ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மாவு வந்து இட்லி மாவில் வந்து குழிப்பணியாரம் செய்ய போகிறோம். இப்போ மாவு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் அரைச்சிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருக்குமா, அதுக்கு வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், அதில் வந்து தாளிச்சிட்டு நம்ம ப பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எண்ணெய் காயுது. இப்போ கடுகு போட்டிருக்கேன், கொஞ்சம் உளுந்து, கடலைப்பருப்பு. இப்போ கடலைப்பருப்பு உளுந்தும் போட்டோம்னா நமக்கு வந்து அந்த பணியாரம் சாப்பிடையில கடித்து சாப்பிடையில நல்லாயிருக்கும். இப்போ நான் அதுக்கு வந்து பச்சை மிளகா சின்ன சின்னதாக பச்சை மிளகா அரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம், நல்லா அதை வதக்கிறோம். கொத்தமல்லி கிடச்சிச்சின்னா கொத்தமல்லி போட்டுக்கோங்க. எனக்கு கொத்தமல்லி கிடைக்கல, அதனால் நான் வெங்காயம், பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, உளுந்து மட்டும் போட்டு வதக்கிட்டு செய்கிறேன். கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கொத்தமல்லி நல்லா சின்ன சின்னதாக அரைஞ்சிட்டு போட்டிங்கன்னா அது டே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. மாவில் உப்பு இருந்துச்சுன்னா உப்பு போட வேணாம். மாவில் உப்பு இல்லைன்னா லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா கலக்கிக்கிட்டு இப்போ குழிப்பணியார சட்டி வச்சுருக்கிறேன்.
இப்போ இதுக்கு வந்து நீங்கள் தக்காளி சட்னி, இல்லை சாம்பார், தேங்காய் சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். மாவு புளித்து போச்சுன்னா வேஸ்ட் பண்ண வேணாம். இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு திருப்பி விடணும். அப்படியே மெதுவாக மெதுவாக திருப்பி விட்டுட்டிங்கன்னா இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்துட்டு எடுக்கணும். அடுத்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடுவோம் மறுபடியும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்கு. சுடுது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.